வணக்கங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஐந்து வகையான பூஜை பொருட்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். இது போல் ஆன்மீக தகவலை தெரிந்து கொள்வதற்கு முல்லை மலர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பச்சை கற்பூரம், ஜவ்வாது, அதே மாதிரி குங்குமப்பூ, அரகஜா, புனுகு, இந்த ஐந்து வகையாக இருக்குது. இது வந்து நம்ம வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்கும், ஆன்லைன்லேயும் நம்ம வாங்கிக்கலாம். ஆன்லைனில் வாங்கினீங்கன்னா ஏழு ஒன்பது இந்த மாதிரி கணக்கில் வந்து இன்னும் நிறைய பொருட்களுமே வந்து கொடுப்பாங்க. நம்ம டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் வாங்கிக்கலாம். எங்கே வாங்கினாலும் பரவாயில்ல, அதாவது அந்த ஒரிஜினல் பொருளாக வாங்கிக்கோங்க. ஏன்னா இது எல்லாத்தையுமே ஒரு வகையான பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கக்கூடியது, பணத்தை ஈர்க்கக்கூடியது. அதாவது நம்ம பணத்தை ஈர்க்கக்கூடியது, பணத்துக்கு மட்டும் இல்லை எல்லாத்துக்குமே. இப்போ நம்ம புனுகு வச்சுக்கிட்டோம்னா நல்ல ஒரு முகவசியம் ஏற்படும். அதாவது நம்ம எந்த ஒரு நல்ல செயலுக்கு போகும்போது இந்த மாதிரி ஒரு நறுமணம் நம்மக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கணும். அதாவது எப்பொழுதுமே ஒரு நல்ல நறுமணம் இருக்கிற இடத்துல நல்ல ஒரு புத்துணர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்குங்க. அதுபோல் இந்த பச்சை கற்பூரம் இருக்கட்டும், குங்குமப்பூவாக இருக்கட்டும், அதே மாதிரி புனுகு, அரகஜா, இது எல்லாமே. புனுகுலாம் வைக்கும் போகும்போது நம்ம நெத்தியில் கொஞ்சம் வச்சுக்கிட்டு அது மேலே நம்ம கொஞ்சம் குங்குமம் வச்சுக்கிட்டு போகலாம். அதேமாதிரி அரகஜாவும் வச்சுக்கலாம். இல்லை அது மாதிரி வைக்கிறது தெரியுது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை வச்சுட்டு அது மேலே நம்ம குங்குமம் கூட வச்சுட்டு போனால் கூட நல்லா ஒரு இருக்கும். இது எல்லாமே நம்ம பர்ஸில் யூஸ் பண்ணிக்கலாங்க. இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம பர்ஸில் யூஸ் பண்ணிக்கிறது தான். நம்ம பணம் வைக்கிற இடத்துல, கல்லாப்பட்டியில், இதில் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எங்கேயாவது ஒரு விஷயத்துக்கு போகணும் அப்படின்னா கூட இந்த புனுகாக இருக்கட்டும், ஜவ்வாதாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே ஒரு சின்ன இதாக மடித்து நம்ம பர்சுக்குள்ளே வச்சுக்கோங்க. இது இப்போ எங்கே எல்லா இதுலேயுமே கிடைக்கிது. டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் இருக்குது. அதே மாதிரி நாட்டு ம அதுக்கு முன்னாடி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இப்போ டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் வந்துட்டு ஆன்லைன்லேயும் வந்துட்டு அது அதிகமாகவே கிடைக்கும். இன்னும் இன்னும் கொஞ்சம் சில பொருட்கள்லாம் சேர்த்து கொடுப்பாங்க, அத்தர் கொடுப்பாங்க, கோரோசனை, இது எல்லாமே சேர்த்து கிடைக்கும். ஆனால் இப்போதைக்கு வந்து இந்த ஐந்து பொருட்கள் மேக்ஸிமம் ஒரு ஐந்து பொருளாவது நம்ம வீட்டில் இருக்கணும்ல. என்ன நிறைய இருக்குது, அதாவது ஏழு வகையும் இருக்குது, ஐந்தும் இருக்கலாம். இந்த ஏழு பொருளை கண்டிப்பாக நீங்கள் வாங்கி வச்சு பாருங்கள். எப்பொழுதுமே ஒரு முறை பயன்படுத்திட்டு, நான் வாங்கினேன் ஒரு முறை பயன்படுத்திட்டேன், அதுக்கப்புறமா அந்த பணம் இல்லை அப்படின்னு நீங்கள் யோசிக்கக்கூடாது. இதை நம்ம பயன்படுத்தும் போது ப அடிக்கடி இதை பயன்படுத்தும் போது தான் இதோட நன்மை நமக்கு கிடைக்குமே தவிர, ஒரு டைம் பயன்படுத்திட்டு நான் ட்ரை பண்ணி பார்த்தேன் எனக்கு முடியல, அதுக்கப்புறம் ஒன்றும் சரியில்லை அதனால் நான் விட்டுட்டேன் அப்படிலாம் நினைக்காதீங்க. அடிக்கடி நீங்கள் இதை யூஸ் பண்ணி பாருங்கள். இது வந்து அவ்வளோ பெருசுலாம் ஒன்றும் கிடையாது, இது எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடியதான். இதை வாங்கி நம்ம யூஸ் பண்ண போகும்போது கண்டிப்பாக அதோட ரிசல்ட் நல்லாவே இருக்கும். இது இப்போ டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வாங்குறதா இருந்தாலும் பரவாயில்ல, ஆன்லைனில் வாங்குறதா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் ஒரிஜினல் முக்கியங்க. ஒரிஜினல் இல்லாமல் வாங்குனீங்கன்னா அது கண்டிப்பாக ரிசல்ட் அவ்வளோவா இருக்காது. கண்டிப்பாக இதை வாங்கி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பொருள் பச்சை கற்பூரமாக இருக்கட்டும், பச்சை கற்பூரத்தை வந்து நம்ம சாப்பாடுக்கு கூட யூஸ் பண்ணிக்குவோம். சாமிக்கெல்லாம் நெய்வேத்தியம் பண்ணும்போது லைட்டாக பொங்கல் கூட அதை கூட நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக வாங்கி வச்சுக்கோங்க. குங்குமப்பூ நம்ம பால் சாமிங்களுக்கெல்லாம் வைக்கும் போது கொஞ்சம் குங்குமப்பூ கூட நம்ம போட்டு அதை நம்ம வச்சுக்கலாம். இது எல்லாமே நமக்கு வீட்டில் கண்டிப்பாக இருக்கக்கூடியது தான். பச்சை கற்பூரம் இப்படி தான் இருக்கும். ஒரு மாதிரி கற் சாதாரண கற்பூரம் வேறு மாதிரி இருக்கும். இது பச்சை கற்பூரம் திருப்பதியில் தான் இது அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க, திருப்பதி பெருமாளுக்கு. அதுக்காக தான் அந்த பொருள் அதிகமாக எப்பொழுதுமே இப்போ கிடைக்கும், வாங்கி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.